பையன் வந்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை தான் பண்ணணும், இல்லைன்னா கல்யாணமே வேணாம்னு. சரி பண்ணி கல்யாணமே பண்ணாம சந்தோஷமா இருப்பான்.
கல்யாணம் பண்ணாம சந்தோஷமா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நான் என் பூனைக்கு நாய்கறி போட்டா எல்லாம் ஒத்துப்பீங்களா?
சாப்பாடு விஷயத்துல வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க நாயிட்டையும் திரிக்கிறீங்களா நினைக்கிறேன். ஏங்க என் கோயில நான் கடா வெட்டுவாங்க, அதுக்கு தாங்க அதான் சொல்றேன், என் கோயில நான் கடா வெட்டுவாங்க, அதே எப்படி நீங்க தப்பு சொல்லுவீங்க?
தப்பு. கண்டிப்பா தப்பு, 100% தப்பு சார். நாய்கறி சாப்பிடுறது பர்சனல் சாய்ஸா? நாய்கறி பர்சனல் சாய்ஸா? நான் நாய்களை அடிச்சு கொன்னு சாப்பிட்டா அது என்னோட தனிப்பட்ட உரிமைன்னு ஒத்துப்பீங்களா?
சார்? அப்ப வெஜிடேரியன் சாப்பிடலாங்கக்கா, அரை கிலோ அரை அரைச்சு பிடிக்க சொல்லுவீங்களா?
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
நீங்க என்ன ஜாதி, உங்களோட பின்புலம் என்ன, உங்களோட பணபலம் என்னன்னு எதுவுமே பார்க்காம ஒரு பொண்ணு உங்களுக்காக உயிரோட உயிருக்கு உயிரா நிக்கிறான்னா அந்த அன்பை நீங்க வந்து ஒரு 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 படி மேலதானே வைப்பீங்க கண்டிப்பா.
நான் என் ஜாதின்னு பார்த்தா எதனாலும் பார்ப்பேன்.
சார் ரைட்டு சார், நீ சரி சார், சரி சார், சரி இவரு இப்ப வந்து என்ஜாய் பண்றீங்களா மாட்டீங்க?
ஜாதி இல்லாம நான் எதுவுமே பார்க்க முடியாது. எனக்கு ஜாதி முக்கியம், எங்க குடும்பத்துக்கு ஜாதி முக்கியம். அதனால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஜாதி வெறி கிடையாது சார், ஜாதி வெறி கிடையாது.
ஏன் வெறி சொல்லலப்பா, நீ எவனா வேணா இருந்துட்டு போ, நீ சம்பாதிக்காம போ, நீ என்ன ஜாதியா இருந்துட்டு போ, என்ன மதமா இருந்துட்டு போ, உன்னை தாண்டா எனக்கு பிடிக்கும் இல்ல உன்னை தாண்டி எனக்கு பிடிக்கும்னு வந்து நிக்கிற ஒரு பொண்ணையோ பையனையோ அந்த ஒரு அன்பான உணர்வை வந்து நீங்க ரசிக்க மாட்டீங்களா?
நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லுவேன்னா சார், நீ வந்து உன் ஜாதியில கட்டிக்காதான் உன் லைஃப் நல்லா இருக்கும். நான் வந்து என் ஜாதியில கட்டினாதான் நான் கண்டிப்பா சொல்லுவேன் சார்.
இல்ல இல்ல தம்பி, நீங்க ஜாதி வெறியே இல்லைன்னீங்க, இதுதான் அது பேரு.
உங்க பிள்ளைக்கு.
இந்த அநியாயம் யாருக்கும் நடக்கப்படாது, எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரப்படாது. எனக்கு இது நடக்குது.
கோயட் ஸ்கூல் தான். ஆனால் எங்கள் கிளாஸில் கேர்ள்ஸ் இல்லை.
எப்பறம் எப்படி கோயில் ஸ்கூலு?
இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க. பட் எங்களை பாதியை பிரிச்சு கேர்ள்ஸ் அந்த கிளாஸ் போட்டாங்க. மித்த எல்லா கிளாஸ்ல கேர்ள்ஸ் பாய்ஸ் கோயடா கம்பைனா இருக்காங்க கிளாஸ்ல. எங்க கிளாஸ்ல மட்டும் கேர்ள்ஸ் வேற கிளாஸ், பாய்ஸ் வேற கிளாஸ்.
ஓகே.
அதே மாதிரி காலேஜும் எடுத்த டிபார்ட்மெண்ட்ல பொண்ணுங்க கிடையாது.
ஆ
இல்லாம காலேஜுக்கு ஷேர் ஆட்டோல போவேன். கேர்ள்ஸ் ஷேர் ஆட்டோல ஏற மாட்டாங்க. பஸ்ல ஏறினாலும் முன்னாடி ஏறினா பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க, பின்னாடி இருப்பாங்க.
ஆ ஆ
நான் பின்னாடி ஏறினா பொண்ணுங்க பின்னாடி இருக்க மாட்டாங்க, முன்னாடி இருப்பாங்க.
இப்போ என்ன பண்றீங்க தம்பி?
இப்போ பிஜி படிச்சுட்டு இருக்கேன்.
பிஜில ஆ யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
பிஜியில் இருக்காங்க, பட் யாரும் பேச மாட்டாங்க.
அநேகமா நீ போறப்ப முதல் முறையாக ஆண்கள் மட்டும் வேலை பார்க்கும் ஆபீஸ்னு ஒண்ணு இருக்கும், அதுல நீ ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கு.